ஐயா, எங்க அவரு?
அதனால் உட்காந்து எழுந்திரிச்சது.
கால் நேராக வைங்க, பாதத்தை நேராக வைங்க. இல்லை பாருங்க, இப்படி நேராக. ஆ, அப்படி அப்படியே கீழே குனிஞ்சு கட்டை விரல தொடுங்க. முன்ன குனிஞ்ச மாதிரியே நிமிருங்க. டக்குன்னு கீழே குனிங்க. இவ்வளோதான் கீழே குனிய முடியுது. நிமிருங்க. இவ்வளோதான் கீழே குனிய முடியுது. மேலே உட்காருங்க. ஆ, இவ்வளோ நேரம் ஆகுது. ஆ சரி, அப்படியே கீழே குனிங்க. கை நீட்டி, கையை நீட்டுங்க. எப்படி நீட்டுங்க. இன்னும் வாங்க முன்னால். கீழே குனிங்க, கீழே குனிங்க, கீழே குனிங்க, கீழே குனிங்க. அவ்வளோதான். கால் நேராக வைங்க. கட்டை விரல தொடுங்க பார்க்கலாம். இன்னும் கீழே வாங்க, இன்னும் வாங்க. வைத்தியத்துக்கு முன்னாடி இப்படியே இருந்துச்சு.
கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ,
இப்போதைக்கு இப்போ பரவாயில்ல.
விட்டுருங்க. விட்டு நிமிர்ந்து திரும்ப தொடுங்க. நேராக நிமிருங்க, நேராக. ஆ, அப்படி. இப்போ வாங்க வாங்க. இப்படியே வந்துச்சு. என்ன கீழே குனிங்க. இடுப்பை வளைங்க. இன்னும் இன்னும் இப்படியே வளைச்சிங்க.
இல்லை.
சம்பளம் கோழி போடுங்க. என்ன காலில் கெட்ட நெருக்கி போடுங்க. இப்படியே போட்டிங்கம்மா. கீழே குனிங்க. கை நீட்டி அப்படியே கீழே குனிங்க. என்ன கீழே குனிங்க, என்ன கீழே குனிங்க.
அப்புறம் நீங்கள் தாத்தா வந்தாச்சா?
முன்ன இப்படியே இருந்தீங்க. ஆ, நிமிருங்க.
இல்லை இல்லை.
டக்குன்னு கீழே குனிங்க. நிமிர்ந்து டக்குன்னு கீழே குனிங்க. ஃப்ரீயாக இருக்குதா? ஏன் சரி நில்லுங்க.
இந்த கடலுக்கு போயிட்டு வரேன்.
வெளியே வாங்க. அப்படியே ட்ரௌசரோட தான் இருக்கீங்க. போங்க நீங்கள். யாரும் ஒன்றும் இல்லை, வாங்க. ஒன்றும் இல்லை. உட்காரு பாப்பா. ஐயா உட்கார சொல்லி தான் பெஞ்சிருக்குது. அப்படியே இப்படியே போனா. வேகமா வா. உட்காருங்க, மேலே உட்காருங்க.
இப்போ நடந்தீங்களே, இப்போ இதுக்கு முன்னாடி வீட்டில் இது மாதிரி நடக்க முடியுங்களா?
இல்லை, மெதுவாக மெதுவாக.
ஆ, இப்போ எப்படி நடக்கிறீங்க?
வேகமாக.
நல்லா வேகமாக நடக்கிறீங்களா? தெரியுதா? நான் சொல்கிற மாதிரி மருந்து போட்டுட்டு இன்னும் ஒரு டைம் வாங்க, சரிங்களா?
சரி.
அதுக்கப்புறம் தேவையில்லை, தேவைப்பட்டால் வரலாம், இல்லைன்னா இருந்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போயிருங்க, சரிங்களா?
சரி.
அதாவது இதில் நான் சொன்ன பிரச்சனை எல்லாமே குதிகால் வலியிலிருந்து, கெண்டைக்காலில் நரம்புலேருந்து, முட்டி வலியிலிருந்து, இடுப்பு வலியிலிருந்து, கை தூக்க முடியாது, கை மேலே தூக்குங்க, முன்ன விடவா தூக்குனீங்க,
இல்லை, மெதுவாக.
கீழே இருக்கு அந்த கை தூக்கும், இப்படியே தூக்குவீங்க ரெண்டு கையா.
எடுக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கு.
இப்போ எப்படி இருக்கு? கழுத்து லெஃப்ட் ரைட் திரும்பி பாருங்க, ஃப்ரீயாக இருக்குதா?
ஆ, சரி.
தெரியுதுங்களா? இதை வந்து நான் சொல்கிற மாதிரி மருந்து போட்டுட்டு வாங்க, சரிங்களா? சரியாயிரும். ஐயா, என் பேர் வேல்முருகன், வாழப்பாடி காவல் நிலைய பக்கத்தில் எஸ்கே லாட்ஜில் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற வர்மக்கலை வைத்தியசாலை. இதில் நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைக்கும் நல்ல அருமையான தீர்வு. குதிகால் வலி, கெண்டைக்கால் நரம்பு இழுப்பு, முட்டி வலி, இடுப்பு வலி, தொடையில் நரம்பு இழுக்கிறது, L4 L5 இருக்கிற பிரச்சனை, தோள்பட்டை வலி, கை தூக்க முடியாது, கழுத்து வலி, ரெண்டாவது வயிறு உப்பசம், சாப்பிட முடியாது, நெஞ்ச கரிக்கிறது, தண்டு வடத்தில் பிரச்சனை, கழுத்து பிரச்சனை எல்லாமே சரியாகும். கண்டிப்பாக நம்பிக்கையாக வந்து ஒரு தடவை வைத்தியம் பண்ணி பாருங்க. இவர் பண்ண மாதிரி எப்படிங்க இருக்கு?
நல்லா நல்லா இருக்கு.
வேகமாக சொல்லுங்க. இவர் பண்ண மாதிரி பண்ணி பாருங்க, உங்களுக்கும் அதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். முன்னே வீடியோ கட் பண்ணி விட்டாங்க ஐயா.